உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுகிறேன் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு மாத பலன்கள் ஆடி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்க தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது போது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க எவ்வளோ பெரிய கூட்டத்தில் விட்டாலும் கொஞ்சம் தனிமை விரும்பியாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் ஆனாலும் கூட வேலை சார்ந்த விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க அதே மாதிரி சுபக்கடன் உருவாகிறது கடன் வாங்குறது லோன் சார்ந்த பிரச்சனைகள்ல ஒரு நிவர்த்திக்கான அமைப்பு உண்டு அப்படின்றது அதை சார்ந்த செயல்பாடுகள் வெற்றிகரமாக முடியக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்றது வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ரீதியான வருமானம் கண்டிப்பாக உண்டு அப்படின்றதுதான் குடும்ப உறவுகளால் மேன்மையான அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இளைய சகோதர ரீதியான சந்திக்கக்கூடிய ஒரு அபாதமாக இருக்கும் அப்படின்ற விஷயம் தாங்க எடுத்த காரியங்கள் கொஞ்சம் தடையாகும் ஆனாலும் சிறப்பாக முடியும் கவலை வேண்டாம் அப்படின்ற விஷயம் தாங்க ரெண்டாவது வண்டி வாகனம் வீடு இடம் சொத்து இது மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறது வாங்குறது இது மாதிரியான செயல்பாடுகளில் இந்த மாதம் முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு ஆனாலும் கூட கொஞ்சம் கவனமா செயல்படணும் அப்படின்ற விஷயம் தாங்க குழந்தைகளுக்காக சுபக்கடன் வாங்கக்கூடிய

விஷயத்துல மேன்மையான அமைப்புகள் இருக்கும் சிறு சிறு சங்கடங்கள் சண்டைகள் வந்து மறையும் அப்படின்றது பயம் கொள்ளும் அளவில் இல்லை அப்படின்றது விஷயம் லாபம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது போது இறைவனின் அனுக்கிரகத்தால பரிபூரணமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் சற்று அலைச்சலும் கண்டிப்பா உண்டு அப்படின்றது நீங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க நேரத்துக்கு தூங்குங்க உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க வேலை வேலைன்னு நீங்க அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது மிகவும் நன்மையை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான் அரசாங்கம் அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய

ஒரு கால நேரம் இருக்கிறதுனால தாராளமாக அதை சார்ந்த செயல்பாடுகள் நீங்கள் எடுத்து செய்யலாம் அப்படின்ற விஷயம்தான் குருவும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அற்புதமான ஒரு காலகட்டம் குரு மங்களம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா அப்போ அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசி தனுசு லகன காரர்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதமான நீண்ட நாள் ஆசைகள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் நிறைவேறக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான் இதனோடு பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி உறவுகளிடையே சிறு சிறு சங்கடங்கள் வந்த வேகத்திலே மறைஞ்சிடும் கொஞ்சம் விட்டுக் கொடுத்து நிதானமாக செயல்படுவது சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும் மூத்த உறவுகளால் நல்ல ஒரு மேன்மையான நாளாக இருக்கும் நண்பர்கள் கூட சேர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்தியல் அப்படிங்கும்போது ஆன்மீக பயணங்கள் சுற்றுலா பயணங்கள் வெளியில் போய் வர்றது இது மாதிரி விஷயங்கள் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க நன்றி